பண்ருட்டியில் விவசாயிகளிடம் முந்திரி பருப்பு கொள்முதல் செய்ததில் 1 கோடி சுருட்டிய இளம்பெண்ணை விவசாயிகள் சிறைப்பிடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டியை அடுத்துள்ள சாத்திப்பட்டு பகுதியைச் சேர்ந்தவர் வினோலியா. 25 வயது இளம்பெண்ணான இவர் அந்த பகுதியில் பல்வேறு முந்திரி விவசாயிகளிடமிருந்து மொத்தமாக முந்திரி பருப்புகளை கொள்முதல் செய்து டன் கணக்கில் ஏற்றுமதி செய்து வந்ததாக தெரிகிறது. இந்நிலையில் முந்திரி பருப்பு கொள்முதலுக்கு உரிய பணத்தை பட்டுவாடா செய்யாமல் விவசாயிகளை ஏமாற்றி அலைக்கழித்துள்ளார். இதனால் ஏமாற்றமடைந்த விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் இதுகுறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்துள்ளனர். இதன் காரணமாக வினோலியா தலைமறைவான நிலையில் நடவடிக்கை எடுக்க கோரி காடாம்புலியூர் காவல் நிலையத்திலும் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளித்துள்ளனர். இந்நிலையில் இன்று தனது சொந்த ஊருக்கு வந்திருந்த வினோலியாவை பாதிக்கப்பட்ட விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் சிறைப்பிடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
ஊர்ல பயிர் வாங்கி கொடுக்க சொல்லி 80 லட்சம் எனக்கு ஆசி மசாலேருந்து வரணும், அதுலேருந்து வாங்கி கொடு, அந்த பணம் வர வரைக்கும் நான் உடனே பயிர் வாங்கி தரேன், அப்புறம் வந்ததுன்னா நான் வாங்கிக்கிறேன், வாங்கி கொடு அம்மான்னு கொடுத்ததெல்லாம் கரெக்டாக தான் கொடுத்தான். அப்படியே நெச்சிட்டான், 2000 நெச்சிட்டான், 28 லட்சம்.
ஓகே, புகார் கொடுத்துருங்க.
ஊரில் வேற நிறைய பாக்கி இருக்கு எனக்கு.
தகவல் அறிந்து நிகழ்விடத்திற்கு வந்த காடாம்புலியூர் காவல்துறையினர் வினோலியாவிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முந்திரி விற்பனையில் ஏமாற்றமடைந்து பணத்தை இழந்த விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் ஒன்று திரண்டதால் சாத்திப்பட்டு பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.